ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, காலையிலிருந்து ஒரு நல்ல செய்தி சொல்வதற்காகத்தான் அவசரமாக தேடி வந்து உன் வாசலிலேயே காத்து கொண்டிருக்கின்றேன். உனக்கான ஒரு நல்ல விஷயம் நடக்கப் போகின்றது என் செல்லமே. அதற்கு முழு காரணமும் நானாக தான் இருக்கப் போகின்றேன். உன் சூரிய பகவான் உனக்காக இருக்கும் பொழுது உன் வாழ்வில் நடக்கும் எதை பற்றியும் கவலைப்படாதே. எதை நினைத்தும் நீ கண்ணீர் வடிக்காமல் இருந்தால்தான் உன் அப்பா என்னால் உனக்கான விஷயங்களை சிறப்பாக செய்து கொடுக்க முடியும். உன் மனதிற்குள் தாங்க முடியாத வலிகளையும் சோதனைகளையும் போட்டு ஏன் இப்படி சுமந்து கஷ்டப்படுகிறாய்? இப்பொழுது உன் மனதில் இருக்கும் எல்லா பிரச்சனைகளையும் விரைவிலேயே காணாமல் போகச் செய்கிறேன் என் செல்லமே. நீ கவலைப்படாதே. உனக்கான எல்லா விஷயங்களும் சரியாகும். அதை நானே உனக்கு நல்ல முறையில் முடித்து தருகிறேன். இந்த நிமிடம் முதல் உன் வாழ்வில் இருக்கும் பிரச்சனைகளும் துன்பங்களும் கஷ்டங்களும் கவலைகளும் நீங்கி நிம்மதியாக இருக்க போகிறாய். உன்னோடு பேச வந்த நான் உன் மனதில் இருக்கும் அத்தனை விஷயங்களையும் சரி செய்ய போகிறேன். மிகவும் மகிழ்ச்சியான செய்தி ஒன்றும் விரைவில் உன்னை தேடி வரப்போகின்றது என் தங்கமே. இன்றோடு உன்னுடைய கவலைகள் அனைத்தும் முடிவுக்கு வந்து நீ நிம்மதியான வாழ்க்கையை வாழப்போகிறாய். நீ மனதளவில் நொறுங்கி போயிருக்கிறாய் என்பது எனக்கு தெரியும். நிச்சயம் உனக்கான விடிவு காலம் பிறக்கப் போகிறது. உன்னுடன் இருக்கும் நான் உனக்கான விஷயங்களையும் சரி செய்து கொடுப்பேன். தைரியமாக இரு. நீ நேசித்த உறவும் உனது உயிருக்கு உயிரான துணையும் உன் உன் அன்பை புரிந்து கொள்ளவில்லை என்று நீ என்னிடம் கண் கலங்கினாய்தானே? கவலைப்படாதே, உன் அன்பை நான் அவர்களுக்கு புரிய வைக்கிறேன். உன் அப்பனானவன் எல்லாவற்றையும் சரி செய்யக்கூடிய சக்தி வாய்ந்தவன். நீ எதையுமே இந்த பூமிக்கு கொண்டு வரவில்லைதானே? எதையும் கொண்டு வந்து இங்கு தொலைத்து விட்டாயா என்ன? எதை தேடிக் கொண்டிருக்கிறாய்? உனக்கானதை செய்து கொடுக்கவும் உனக்கு தேவையானதை கொடுக்கவும் உன் அப்பன் நான் இருக்கிறேன். உனக்கு தேவையானதை கொடுப்பதற்கு உன் அப்பன் நான் இருக்கும் பொழுது எதையோ தொலைத்து விட்டது போல ஏன் இப்படி நீ தவிக்கிறாய்? மகிழ்ச்சியாக இரு என் குழந்தையே. மிகவும் நல்ல விஷயங்கள் உன் வாழ்வில் நடந்து நீயும் உன் குடும்பமும் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழப்போகிறீர்கள். காலையில் எழுந்திருக்கும் பொழுது மனதிற்குள் என்னையே நினைத்துக் கொண்டு எழுந்திருக்கும் உனக்காகவே எந்த துன்பமும் வராமல் உன்னை நான் பாதுகாக்கப் போகிறேன். உன்னுடைய கடந்த காலத்தில் நடந்த விஷயங்களை பற்றியும் இப்பொழுது நடக்கும் விஷயங்களையும் பற்றியும் பயப்படாதே. எல்லாவற்றையும் சரி செய்து உன் உன் எதிர்காலத்தை சிறப்பானதாகவும் வளமானதாகவும் நான் மாற்றப் போகிறேன்.
உன் வாழ்க்கையை சிறப்பானதாக வாழப்போகிறாய் என்பதில் உனக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம் என் செல்லமே. கடந்த காலத்தில் நடந்த விஷயங்களையே நினைத்து நிகழ்காலத்தில் உள்ள சந்தோஷத்தை அனுபவிக்க மறந்திடாதே. மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று மற்றவர்களுக்காக யோசித்து யோசித்து எல்லா விஷயங்களையும் செய்யாதே. அவர்களுக்காகவே பயந்து கொண்டே இருக்காமல் பார்ப்பவனை விட படைத்தவன்தான் முக்கியம் என்று என்னை நினைத்து வாழப்பழகு. பார்ப்பவர்கள் ஆயிரம் சொல்வார்கள், அதையெல்லாம் நினைத்து வருத்தப்படக்கூடாது என் செல்லமே. மற்றவர்களை பற்றி யோசித்துக் கொண்டிருந்தால் உன் வாழ்க்கையை எப்படி நீ நிம்மதியாக வாழ முடியும்? பார்ப்பவன் என்ன நினைத்தால் என்ன? என்னை படைத்த என் அப்பனுக்கு உண்மையாக இருப்பேன் என்று தைரியமாக வாழ பழகு. குறை சொல்லாத வாய்களும் இல்லை, குற்றம் சொல்லாத மனிதர்களும் இல்லை. அவர்கள் குற்றம் சொல்வதற்கு ஆயிரம் காரணம் இருந்தாலும் அதை கண்டும் காணாமல் கடந்து போவதற்கு நீ கற்றுக்கொள். மன்னிக்கவும் மறக்கவும் ஒரே காரணம்தானே இருக்கிறது. அன்பு மட்டும்தான். எதுவாக இருந்தாலும் அதை கடந்து போக கற்றுக்கொள். எல்லாமே சிறிது காலம்தான். உன் வாழ்வில் நடக்கும் விஷயங்களும் உனக்கு கிடைக்கும் எல்லா விஷயங்களுமே உன் சூரிய பகவான் நான் உனக்கு கொடுப்பதே என்று நீ புரிந்து கொண்டாலே நீ எதையும் குறையாக நினைக்க மாட்டாய்தானே. எல்லாமே பலவித காரணங்களாக தான் உன்னிடம் வந்து சேருகின்றது. அது நிகழ்வானாலும் சரி, அல்லது உனக்கு கிடைக்கும் பொருளானாலும் சரி, எல்லாம் பல காரணங்களை சுமந்து கொண்டுதான் உன் கையில் வந்து சேருகின்றது. உனக்கு எது வேண்டுமானாலும் என்னிடம் கேள் என் தங்கமே. நீ கேட்டும் அதை நான் உனக்கு கொடுக்கவில்லை என்றால் அது உனக்கானதும் அல்ல, உனக்கு சரி வராது என்று நீ புரிந்து கொண்டு அமைதியாக இரு என் தங்கமே. எந்த இடத்தில் உன்னை எல்லோரும் வேண்டாம் என்று ஒதுக்கி வைத்தார்களோ அதே இடத்தில் அவர்கள் கண் முன்னாடியே நான் உன்னை உயர்த்தி காட்டுவேன். உன் துன்பங்கள் எல்லாம் முடிவுக்கு வருவதற்கான நேரம் வந்துவிட்டது. எனது ஆசீர்வாதத்துடன் நீயும் உன் குடும்பமும் நலமாக வாழப்போகிறீர்கள். உன் பல நாள் சோகத்திற்கும் துன்பத்திற்கும் இப்பொழுது ஒரு முடிவுக்கு வரப்போகிறது தெரியுமா? உன் வாழ்வில் பல நல்ல நல்ல மாற்றங்களை உண்டாக்கப் போகிறேன். வாழ்வில் தோல்வியும் நிரந்தரமல்ல, வெற்றியும் நிரந்தரமல்ல. உன் முயற்சி மட்டுமே உனக்கு வாழ்நாள் முழுவதும் துணையாக நிரந்தரமாக இருக்கும் என்பதை மறந்து விடாதே. எவ்வளவுதான் கோபம் வந்தாலும் நிதானத்தை இழந்து எதுவும் பேசிவிடாதே என் செல்லமே. உன் கோபத்தை விட அங்கு நிதானம்தான் பெரிதாக இருக்க வேண்டும். வாழ்க்கை என்பது மிகவும் சிறியதுதானே. மனிதர்களுடைய வாழ்க்கையே அற்ப ஆயுளை நிறைந்ததாக தானே இருக்கிறது.
நூறு வருடங்களுக்குள்ளாகவே இந்த வாழ்க்கையை நீ என்னென்ன அனுபவிக்க முடியுமோ அத்தனையையும் அனுபவித்து வாழ நீ தயாராக இரு. கோபத்தை குறைத்து கொண்டு அன்பை அதிகமாக வெளிப்படுத்த கற்றுக்கொள். என்ன நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள். தீயவைகள் இல்லாத விஷயங்களை கடந்து செல்ல கற்றுக்கொள். ஏனென்றால் உன்னை குறை சொல்பவர்கள் யாரும் உத்தமர்கள் கிடையாது அல்லவா? அப்படிப்பட்டவர்களின் வார்த்தைக்கா நீ முக்கியத்துவம் கொடுக்கிறாய்? ஏன் வருந்துகிறாய்? நீ என் மீது அதிகம் கவனம் செலுத்தினால் நான் உன் மீது நான் உன் மீது அதிக அக்கறை கொண்டிருக்கிறேன் என்பதை நீ உணர்ந்து கொள்ளலாம். ஏனெனில் என் அன்பு குழந்தையான உன் மீது அதிக அக்கறையும் பாசமும் காட்டுவதை விட எனக்கு வேறென்ன வேலை இருக்கிறது? உன் பிரச்சனைகள் மீதுதான் நீ அதிக கவனம் செலுத்திக் கொண்டே இருப்பதால் அதுவே மீண்டும் மீண்டும் உன் வாழ்வில் வந்து சேருகின்றது. அதற்கு பதிலாக உன் சூரிய பகவான் நான் உனக்கு என்ன கொடுக்க போகிறேன், உன் வாழ்வில் எப்படிப்பட்ட மாற்றத்தை உருவாக்கப் போகிறேன் என்பதை பற்றி சிந்தனை செய்தால் நான் உனக்கு கொடுக்க போகும் விஷயங்களும் நான் உன் வாழ்வில் உண்டாக்கக்கூடிய வாய்ப்புகளையும் உன்னால் உணர முடியும். எல்லாமே நன்மைகளாக மாறும் என் செல்லமே. எதை எதை மறந்தாலும் நீ பட்ட அவமானத்தை மட்டும் மறக்காதே. ஏனென்றால் நீ அதை நினைவில் வைத்துக் கொண்டால்தான் மீண்டும் அந்த அவமானத்தை உன் வாழ்வில் சந்திக்காமல் வாழ முடியும். உன் தன்மானத்தை இழக்காமல் உன் மனசாட்சிப்படி நடந்தால் போதும். நீ உன் வாழ்க்கையில் நிச்சயம் வெற்றி பெற்று விடுவாய் என் செல்லமே. உன் மனதில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உன் வாழ்வில் எந்த கஷ்டம் இருந்தாலும் சரி, நான் அதை தீர்த்து வைப்பேன் என் தங்கமே. இதுவரை இருந்த உன் வாழ்வில் துன்பமெல்லாம் இப்பொழுது இன்பமாய் மாறப்போகிறது. ஏனெனில் உன்னுடனே நான் இருக்க போகிறேன். உன்னோடு பேச வந்த நான் இனி உன் வாழ்நாள் முழுவதும் உன்னுடனே என் நேரங்காலத்தை செலவழிக்க திட்டமிட்டு விட்டேன். உன் கடந்த காலத்தை பற்றியும் இப்பொழுது இருக்கும் நிலைமையை பற்றியும் சிறிதும் கவலைப்படாதே. காலமும் நேரமும் மாறப்போகிறது. உனக்கானதை நான் மாற்றித் தரப்போகிறேன். எல்லாமே சரியாகும். எது வேண்டுமென என்னிடம் வேண்டுதல் வைத்தாயோ அதையே உனக்கு அள்ளித்தரப்போகிறேன். மன நிறைவோடு வந்து பெற்றுக்கொள்வாயா? உன் வாழ்க்கையில் நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு சிறப்பான உயர்ந்த வாழ்க்கையை நீ வாழப்போகிறாய். தோல்வி அடைய நேர்ந்தாலும் கூட துவண்டு போகாதே என் செல்லமே. உன்னை தூக்கிவிட நான் இருக்கிறேன். இப்போதைய சூழ்நிலை உனக்கு சாதகமாக இல்லாவிட்டாலும் இனி வரும் காலங்களில் உன் கைகள் தான் ஓங்கி இருக்க போகிறது. வருங்காலம் உனக்கானதான வசந்த காலமாக இருக்க போகிறது. உனக்கான நல்ல செய்தி நிச்சயம் உன்னிடம் வந்து சேரும். இனி உன் வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். ஏனெனில் உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. இனி உன் வாழ்வில் சந்தோஷம் மட்டும்தான். ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி.